Vetri duraisamy அவர்களோட உடல் இமாச்சல பிரதேசத்திலிருந்து விமானத்தின் மூலியமா இன்னைக்கு சென்னை வந்து அவங்களோட வீட்டில் தகனம் செய்யப்பட போகுது அப்படிங்கிற அறிவிப்பு இப்போ வெளியாகியிருக்கு. சென்னை மாநகராட்சியோட முன்னாள் மேயரான saidai duraisamy அவர்களோட பையன் vetri duraisamy அவர்கள் சட்லஜ் நதிக்கரையில விழுந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னும் அவரோட உடல் ஒன்பது நாட்களாக தேடப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் நேத்து அவரோட உடல் கிடைச்சிருந்துச்சு. சட்லஜ் நதிக்கரையிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அவரோட உடல் கிடைச்சிருக்கு. தேசிய மற்றும் பேரிடர் மீட்பு பணியாட்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவரோட உடல் கிடைக்கல. கடைசியா அந்த ஊர்ல உள்ள நல்லா நீச்சல் தெரிஞ்ச வீரர்கள் தண்ணிக்குள்ள இறங்கி தேடும் போது சட்லஜ் நதியை தாண்டி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அணை இருக்கு. அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல தான் அவரோட உடல் கிடைச்சிருக்கு. தண்ணி நல்லா ஈரமாவே இருந்ததுனால அவரோட உடலுக்கு எந்த ஒரு சேதாரமும் ஏற்படல. vetri duraisamy அவர்களோட உடல் உடனடியாக சிம்லா அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அங்க ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இமாச்சல பிரதேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு விமானத்தின் மூலியமா அவரோட உடல் கொண்டு வர போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மேலும் சென்னை தியாகராய நகரில் உள்ள அவரோட வீட்டில் கண்ணீர் அஞ்சலிக்காக அவரோட உடல் வைக்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் தங்களோட அஞ்சலியை செலுத்துறதுக்காக அவரோட உடல் வைக்க போறாங்க. இதை தாண்டி ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேல அவரோட உடல் தகனம் செய்யப்படுறதுக்கான ஏற்பாடுகள் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற நியூஸும் வெளியாகியிருக்கு. saidai duraisamy அவர்களோட பையன் vetri duraisamy அவர்களோட உடல் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏராளமான அரசியல் பிரமுகர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. vetri duraisamy அவர்களோட உடல் கிடைச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கும் மிகப்பெரிய சோகத்துக்கும் உள்ளாகியிருந்தேன். கண்டிப்பா எந்த ஒரு தந்தைக்கும் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கவே கூடாது. இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவத்திலிருந்து vetri duraisamy அவர்கள் மறைவை ஏற்றுக்கிட்டு saidai duraisamy அவர்களும் அவங்களோட குடும்பமும் முன்னேறி வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட முதற்கட்ட எண்ணமா இருக்கு அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலா ஷேர் பண்ணியிருந்தாரு. இதே போல அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, saidai duraisamy அவர்களை பத்தி நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. தனக்காக வாழாம பிறருக்காக வாழ்ந்த மனிதர். மற்ற எல்லாருக்குமே கல்வி கிடைக்கணும், எல்லாருக்குமே எல்லாமும் கிடைக்கணும் அப்படின்னு தன் வாழ்நாளில் பெரும்பாலான பகுதியை கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் மட்டுமே வாழ்ந்தவர். அப்படி மக்களுக்காக எல்லாத்தையுமே நினைச்சவர். தாலாட்டி சீராட்டி தனக்காக ஒரு விஷயம் பண்ணாரு அப்படின்னா அது அவரோட அன்பு மகனான, அதுவும் ஒரே மகனான vetri duraisamy அவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இப்படி தாலாட்டி சீராட்டி வளர்த்த அன்பு மகனை இந்த மாதிரியான நிலையில பார்க்கறது அப்படிங்கிறது யாருக்குமே ஏற்றுக்க முடியாத ஒன்றா தான் இருக்கு. இந்த ஒரு துயர சம்பவத்திலிருந்து நீங்கள் மீண்டு வரணும், எப்பவும் போல உங்களோட பணி சிறக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமாக இருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. இது தவிர இன்னும் ஏராளமான அரசியல் பிரமுகர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. படப்பிடிப்பு தளத்தை பார்க்கறதுக்காக போயிருந்த வெற்றி அவர்களோட இழப்பு அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.